இந்திய சினிமாவின் சூப்பர் ஸ்டார் Rajinikanth கூலி படத்துடன் ஒரு பெரிய சாதனை எட்டியுள்ளார். கர்நாடகாவில் மட்டும் இந்த படம் 40 கோடி வசூல் எட்டியிருப்பது. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தின் 3 பாடல்களும் உலகெங்கும் முன்னணி இடங்களில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறியுள்ளது. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். படத்தில் உள்ள மோனிகா பாடல் 100 மில்லியன் வியூஸை கடந்துவிட்டது. இதுவரை கர்நாடகாவில் ஒரே நேரத்தில் 40 கோடியை எட்டிய படமாக கூலி திகழ்ந்திருக்கிறது. இந்த ரேஸிலிருந்து ஜெயிலர் மற்றும் 2.0 படங்களுக்கு பிறகு கூலிதான் அதிக வசூலை குவித்த படம் ஆக மாறியுள்ளது. மேலும் கன்னடா டப்பிங் வெர்ஷனில் கூட 3.5 கோடியை எட்டியுள்ள கூலி இதுவரை எந்த தமிழ் படமும் கன்னடாவில் இவ்வளவு வசூலை எட்டியிருக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த சாதனை இன்னும் பலருக்கு திகழ்கிற வாய்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினியின் கூலி படமானது தமிழ் சினிமாவின் கன்னடா சந்தையை கொஞ்சம் அதிகமாக வசூலை மாற்றியிருப்பது தன்னுடைய இயக்கத்திலும் புதிய விஷயங்களை அறிமுகப்படுத்துகிறது. இனி ரஜினி இன்னும் எத்தனை சாதனைகளை எடுக்கப் போகிறார்? புதிய சினிமா உலகில் இந்த சாதனை எவ்வாறு பரவியிருக்கின்றது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.